எந்த கெட்ட வழக்கமும் கிடையாது. நல்லா பாத்துக்கிட்டாரு. எனக்கு அவர் இல்லாதது ரொம்ப பெரிய இழப்பா தெரியுது.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்னங்க பாக்குறீங்க? நான் கேக்குறேன், உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. 25 வருஷமா சும்மா இல்ல, ஒரு மனுஷனோட ஆயுசுல பாதி காலம் சிறை கம்பிக்கு பின்னாடி போயிருச்சு. இதுல கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களை விடுதலை செய்ய நம்ம மாநில அரசுக்கு விதி 161 படி முழு அதிகாரம் இருக்கு. ஆனா அந்த அதிகாரத்தை வச்சு ஒரு கையெழுத்து போட இவங்களுக்கு ஏன் கையும் ஓடல காலும் ஓடல? தடா ரஹீம் ஐயா மேடையில கேக்குறாரு, தேர்தல் வரும்போது மட்டும் எங்க வீட்டுக்கு வந்து ஓட்டு கேக்குறீங்களே, அதிகாரத்துக்கு வந்த பிறகு அந்த விடுதலை பத்தின பேப்பரை மட்டும் ஏன் அமுக்கி வைக்கிறீங்க? அந்த முடிவை எடுக்க உங்களுக்கு ஏன் இன்னும் தயக்கம்னு. இது வெறும் ரஹீம் ஐயாவோட கேள்வி மட்டும் இல்ல, சிறையில வாடுற 30க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பிள்ளைகளோட ஒட்டுமொத்த குடும்பத்தோட கண்ணீர் இது.
அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அடுத்த படிப்பு அவங்க செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப மனவேதனையில இருக்காங்க, மன உளைச்சல்ல இருக்காங்க. எல்லா குடும்பத்துல அந்த குழந்தைகளுக்கும் அது பாதிப்பு இருக்கு. எல்லா குழந்தைகளும் 10வது 12வது போர்டு எக்ஸாம் எழுதுறாங்க.
திடீர்னு இப்போ அவரு போனது ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. அதுவும் இல்லாம இப்போ நான் கன்சீவா இருக்கேன். அவர் போய் ஒரு வாரத்துல இந்த விஷயம் ஒரு வாரத்துல இந்த விஷயம்.
தம்பி நல்லா கவனிங்க, 1994ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 9000 நாட்களை கடந்துட்டாங்க. இதுல அபுதாஹிர் மாதிரி தம்பிகள் சிறையிலே நோய்வாய்ப்பட்டு செத்து போறாங்க. ஒரு குற்றவாளிக்கு கூட மனிதாபிமானம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆனா இங்க இஸ்லாமியர் சொன்னாலே சட்டத்துல இருக்கிற ஓட்டைய தேடுறாங்க. இதுதான் நீங்க சொல்லுற சமத்துவம் பாக்குற திராவிட அரசியலா? அண்ணா பிறந்த நாளுக்கு கைதிகளை விடுதலை பண்றாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அந்த பட்டியல்ல இஸ்லாமியர்கள் பேரை மட்டும் ஏன் தூக்குறீங்க? இத கேட்க ஒரு நாதி இல்லைன்னு நினைச்சீங்களா? இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் தான் சீமான். என் உறவுகளுக்காக நான் நிற்பேன், அவங்களுக்காக புள்ளி விவரத்தோட சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு பாஜகவை காட்டி பயமுறுத்துறீங்களே, அவங்க வந்துருவாங்க இவங்க வந்துருவாங்கன்னு அப்படின்னு காட்டுறதெல்லாம் பூச்சாண்டித்தனம். ஆனா நீங்க பண்றது பெரும் துரோகம். பாஜகவை காரணம் காட்டி இஸ்லாமியர்களை உங்கள் அடிமையாகவே வச்சிருக்க பாக்குறீங்க. ஆனா உண்மை என்னன்னா, உங்க ஆட்சியில தான் அதிக இஸ்லாமியர்கள் சிறையிலே வாடுறாங்க.
எனக்கு அவர் இல்லாதது ரொம்ப பெரிய இழப்பா தெரியுது.
ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதும் அவர் தான் விட்டுட்டு இருந்தாரு. இப்போ அத்தை வந்தால் தான் போவேனுங்கிற மாதிரி அவன் ஓடியாடுறான். என்னால்.
சிறுபான்மையினர் நலம்னு வருஷத்துக்கு ஒரு முறை இஃப்தார் விருந்து மட்டும் வச்சா போதாது. அதுல ஒரு பிரியாணி பொட்டலத்தை கொடுத்தா அவங்க பிரச்சனை முடிஞ்சிருமா? எங்களுக்கு பிரியாணி முக்கியம் இல்ல, எங்க வீட்டு பிள்ளைகளோட விடுதலை தான் முக்கியம். உரிமையை கொடுக்காம உணவை கொடுத்து என்ன பிரயோஜனம்?
கோவை கலவரமா இருக்கட்டும், வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கட்டும், தண்டனை காலம் முடிஞ்ச பிறகும் ஒருத்தரை சிறையில வைக்கிறது சட்டப்படி தப்பு. இந்த இந்திய உச்ச நீதிமன்றமே பலமுறை சொல்லிருச்சு, தண்டனை காலம் முடிச்சவங்களை மனிதாபிமான அடிப்படையில விடுதலை செய்யலாம்னு. அப்புறம் ஏன் தமிழ்நாடு அரசு இன்னும் தயங்குது? யாருக்காக பயப்படுறீங்க? எல்லாரும் கூட்டணி கணக்கு போட்டு முஸ்லிம் ஓட்டு எங்கள் பக்கம்னு கணக்கு போடுறாங்க. ஆனா ஒருத்தர் தான் கொள்கைய கணக்கு பாக்குறாரு. என் இஸ்லாமிய உறவுகள் எனக்கு ஓட்டு வங்கிகள் இல்லை, அவங்க என் ரத்த உறவுகள், அவங்க கஷ்டப்பட்டா எனக்கு வலிக்கும், அந்த வலியில இருந்துதான் இந்த கேள்வி வருது. தம்பி யோசிச்சு பாருங்க, சிறையில இருக்கிற அந்த 30 குடும்பத்தோட நிலை என்ன? அவங்க பெண்டாட்டி பிள்ளைகள்லாம் இன்னைக்கு தெருவுல நிக்கிறாங்க. அவங்க படிப்பு போச்சு, வாழ்க்கை போச்சு. இந்த அநீதிய தட்டி கேட்காம நாம எப்ப வரைக்கும் மௌனமா இருக்க போறோம்? தூங்குற மாதிரி நடிக்கிற திராவிட கட்சிகளை இனியாவது அடையாளம் காணுங்க. கடைசியா ஒண்ணு சொல்லுறேன், இது வெறும் தேர்தல் பேச்சு இல்ல, இது என் இனத்தோட விடுதலைக்கான வேட்கை. அநீதிய தட்டி கேட்கிற துணிச்சலோட நாம அண்ணன் சீமான் நிக்கிறாரு. இனிமேலும் ஏமாறாதீங்க. நம்முடைய உரிமையை மீட்டெடுக்க நேர்மைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வெல்லட்டும் நம் இனம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.